Hello viewers, 2000 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் 19ஆம் தேதி கொடூரமான அமாவாசையானது வரப்போகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு மகர ராசி நேயர்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அளவுல ஒரு பெரிய சம்பவமானது நடக்க போகுது. என்னங்க சொல்றீங்க? அமாவாசைக்கும் மகர ராசி நேயர்களுக்கும் என்னதான் சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அமாவாசையில இருந்துதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது. இந்த மாற்றமானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை தரப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. ஏன்னா இந்த 2025 வருடம் ஆரம்பித்ததுல இருந்தே மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அதே போல தொழில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபமானது இல்லாமலும் இருந்து கொண்டு இருக்கின்றது. குடும்பத்திலையுமே அவ்வப்போது சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் வந்திருக்குங்க. இனி வரப்போகின்ற இந்த கடைசி 12 நாட்களிலாவது இந்த நிலைகள் அனைத்துமே மாறக்கூடிய வகையில இருக்க போகுதா? அமாவாசைக்கு பிறகு நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லைன்னா பாதகமான முறையில மாறப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இனி நாம அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டுட்டு வரப்போகிறோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். அதோடு மகர ராசி நேயர்களுக்கு இன்னொரு அதிர்ஷ்ட வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. பித்ரு தோஷத்தை போக்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைப்பதோடு சகல விதமான பாவங்களையும் போக்கிக் கொள்வதற்கு மறக்காம இந்த அமாவாசை நாளன்று பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பொருட்களை தானமாக கொடுத்துட்டு வாங்க. அதோடு இரவு நேரத்துல ஒரு விளக்கையும் காகத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு சாதத்தையும் வச்சுட்டு வாங்க. உங்களுடைய தலையெழுத்தே உங்களுக்கு பிடித்தமான முறையில மாறக்கொடுங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியும் உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 19/12/2025 மங்களகரமான வெள்ளிக்கிழமை அன்று தான் மார்கழி மாத அமாவாசையானது வரப்போகிறது. அதன் பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதை வைத்துதான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது ஓரளவுக்கு சாதகமான முறையில இருக்க போகிறது. தங்கத்தை குவிக்கக்கூடிய யோகமானது உண்டாகக்கூடிய அளவுக்கு நிலைமையானது சாதகமாக இருக்கு.
ராசிக்கு விரயஸ்தானாதிபதியாகவும் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று இருப்பதால பெண்களுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. மகர ராசி பெண்களுக்கு நிறைய ஆசைகளும் கனவுகளும் இருக்க கொடுங்க. அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. அதே போல உங்களுக்குன்னு பல தேவைகளுமே பார்த்தீங்கன்னா இருக்கலாம். இந்த பொருட்கள் வாங்கணும், வீட்டிற்கு தேவையான இந்த ஒரு அத்தியாவசியமான பொருட்கள் வாங்கினா நமக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் ஒரு சில ஆசைகள் இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு மகர ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தங்கம் வாங்கக்கூடிய யோகமானது ஏற்பட்டு இருக்கிறது. ரொம்ப நாட்களாகவே தங்கம் வாங்குவதற்காக நகைச்சீட்டு நான் போட்டுட்டு இருக்கேங்க. ஆனா ஏதாவது ஒரு காரணத்தால என்னால நகையே வாங்க முடியலங்க. அது பாத்தீங்கன்னா அப்படியே பெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சா உடனடியாக ஏதாவது ஒரு வகையில செலவுகள் வந்துருது. ஸோ அந்த செலவுகளை பார்க்கும்போது சேர்த்து வைத்த பணமானது கரைஞ்சிருதுங்க. இதனால என்னால் பெருசாக பார்த்தீங்கன்னா நான் விருப்பப்பட்ட அந்த கோல்டு நகையை பார்த்தீங்கன்னா என்னால் வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருந்தது. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நிலை தான் மாறப்போகிறது. தனகாரகர் தங்கத்துக்கு காரகம் பெற்றவர் ஏழாம் இடத்துல பெற்று இருப்பதால எவ்வளவு விலை உயர்ந்து இருந்தாலுமே தங்கத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு வருமானமானது களை கட்டக்கூடிய வகையில சந்தர்ப்பமுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க, எனக்கு இருக்கக்கூடிய வருமானத்துல நான் எங்கங்க தங்க நகை வாங்க போறேன், அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன குறைஞ்ச விலையிலையா இருக்கு, லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குங்க, இதுல நான் எப்படிங்க வாங்குறது அப்படின்னு எல்லாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புலம்புவீங்க. ஸோ எந்த அளவுக்கு தங்கத்துடைய விலை உயருதோ அதே அளவுக்கு உங்களுடைய வருமானமுமே உயரக்கூடுங்க. அதனால உங்களுக்கு பெருசா பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நேர காலத்துல நம்ம ரொம்ப நாட்களாகவே விருப்பப்பட்டு இருந்த தங்க நகையை வாங்கக்கூடிய அளவுக்கு சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கேற்ப எல்லா விதமான சந்தர்ப்பங்களுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் இந்த ஒரு அமாவாசை நாளன்று, அதாவது மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாளன்று பார்த்தீங்கன்னா நீங்க இந்த இரண்டு பொருட்களை தானமாக கொடுத்துடுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அரிசி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எள்ளு. இந்த இரண்டு பொருட்களை கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இழந்த செல்வத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதோடு எள்ளை நம்ம தானமாக கொடுத்துட்டு வரும்போது சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள், நவக்கிரகங்களின் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. அந்த நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதமுமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா அரிசியை நம்ம தானமாக கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த இரண்டு பொருட்களை மறக்காம பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வாங்க. ஒரு அரை கிலோக்கு அரிசி வாங்கினாலும் சரி, இல்லைன்னா கால் கிலோக்கு. எனக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளவு வசதியெல்லாம் இல்லைங்க, அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வெறும் 1/4 கிலோ அரிசி, அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்காவது கருப்பு எள்ளை வாங்கிட்டு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 பேருக்கு 5 பேருக்குன்னு தானமாக கொடுத்துட்டு வாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னாவே அது நம்முடைய முன்னோர்களுக்கு உரிய நாள் இல்லையா? ஸோ இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்முடைய இறந்து போன முன்னோர்களுடைய படத்தை எடுத்து வைத்து நீங்கள் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அலங்காரம் செஞ்சுட்டு அவங்களுக்கு முன்பாக ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து மனதார அவங்கள வழிபாடு செய்து கொண்ட பிறகு உங்களுடைய வீடுகளில் சுத்தபத்தமாக குளித்து முடித்து ஒரு கடவுளுக்கு எப்படி நெய்வேத்திய பிரசாதம் செய்வீங்களோ அதே போல் எச்சுப்படாமல் செஞ்சு அதில் நீங்கள் கருப்பு எள்ளை கலந்து அதை நீங்கள் காகத்திற்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டு வாங்க. காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா சாதத்தை சாப்பிட்டு வரலாம். பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதையும் நீங்கள் தொடர்ச்சியாக செய்துட்டு வரலாம். பிறகு இரவு நேரம் சரியாக 8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு நிலவாசப்படியில் தெற்கு திசையை பார்த்தவாறு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த தீபமானது எப்போதும் போலதாங்க நீங்கள் விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்களுடைய முன்னோர்களையும் மனசார வழிபாடு செய்து கொண்டு அதன் பிறகு உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செய்துக்கோங்க. ஏனென்றால் பொதுவாகவே அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் யமலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு வந்திருப்பாங்க. ஸோ அப்படி வந்தவங்க மீண்டும் பார்த்தீங்கன்னா யமலோகத்திற்கு இரவு நேரத்தில் பயணிப்பார்கள். அப்படி பயணிக்கக்கூடியவங்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் நம்முடைய வீட்டு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா நாம ஒரு தீபத்தையும் ஏற்றி வைக்கிறோம். இவ்வளவு தாங்க இந்த ஒரு சில சிம்பிளான விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே தடைகளாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே தடைகளை தாண்டி இனி வரப்போகின்ற நாட்களில் நல்லபடியாக நடந்து முடியும். அதன் பிறகு நீங்களே ஒவ்வொரு மாதமும் அமாவாசையை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் உங்களுடைய வீடுகளில் இது போன்ற எளிமையான பரிகாரத்தை செஞ்சு அதற்கேற்ப நற்பலன்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் மகர ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது ஓரளவுக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றது. அடமானத்தை வைத்து இருக்கக்கூடிய தங்கத்தை மீட்டெடுக்கக்கூடிய யோகமானது உண்டாகி இருக்கிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா நகையை வந்து அடகு வச்சிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நகையை மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு மாற்றமானது ஏற்பட போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துடைய ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால பெண்கள் சார்ந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சார்ந்த வியாபாரம், தங்க நகை வியாபாரம், கவரிங் நகைகள் சார்ந்த வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் அழகு நிலையம், அழகு சாதன பொருள் வியாபாரத்துல அபாரமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்கு. பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமானது ஏற்பட போகிறது. சனி பகவான், சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக அமைஞ்சிருக்கார். செவ்வாய் பகவானும் விரயத்துல இருப்பதால சட்டத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல யோகமான காலகட்டமாகவே இனி வரப்போகின்ற நாட்கள் அமைஞ்சிருக்கு. வழக்கு என்ற அமைப்புல இருப்பவர்களுக்கு அதுல இருந்து விடுதலை பெறக்கூடிய யோகமுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
சகோதரக காரகன் செவ்வாய் சாதகமாக இருப்பதால சகோதரன் வகையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்க போகிறது. சகோதரி விஷயங்கள்ல சந்தோஷமான செய்திகளானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே ஒரு சில மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே சரியாக போகிறது. ஒரு சில சுப காரியங்களை தலைமை ஏற்று நடத்தக்கூடிய யோகமானது ஏற்பட்டு இருக்கிறது. நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாகத்தான் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் தேவையில்லாத உறவு நட்பு உறவுகளிடம் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது, குலதெய்வ கோபுரத்துக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வது எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய கொடுங்க. முடிஞ்சா அமாவாசை அன்று மாலை நேரத்துல கூட உங்களுடைய கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது குலதெய்வ கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு வாங்க. இன்னுமே அற்புதமான பலன்களானது கிடைக்குங்க. ஆனால் குலதெய்வ கோவிலுக்கு போவதற்கு முன்பாக உங்களுடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்து கொண்டு அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் காக்கை கிட்ட சாதம் வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் கோவிலுக்கே போகணும். அப்போதுதான் கோவிலுக்கு போயிட்டு வந்த முழுமையான பலனுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.